கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த லெந்து நாட்களில் நாம் இன்று முதல் பரிசுத்த வாரமாக அனுசரிக்கிறோம். பரிசுத்த திங்கள் என்று ஏசப்பா அத்தி மரத்தை சபித்த ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கலாம். அதற்கு ஆதாரமாக மார்க் பதினொன்று பதினொன்று முதல் பதினான்கு வரை கூட நம்ம பார்க்கலாம். இந்த அத்தி மரம் அப்படின்னா ஒரு நிழல் தரக்கூடிய மரம். திராட்சை தோட்டங்களின் வரப்புகளில் இந்த அத்தி மரங்கள் நடப்பட்டிருந்தன. வயலில் வேலை செய்கிறவர்கள் இளைப்பாறுதலுக்காக இந்த அத்தி மரங்கள் நடப்பட்டன அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். சாலமோன் காலத்தில் அத்திமரத்தின் கீழே உட்கார்வது செழுமை நிறைவை குறித்தது அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ஆகவே அத்திமரத்தின் கீழே அமர்வது சாதனத்தின் அடையாளமாகவும் செழுமையின் அடையாளமாகவும் இந்த அத்திமரம் சிலவற்றை நமக்கு கற்றுக் கொடுத்தது. உபாகமம் எட்டு எட்டில் சொல்கிறார், மோசே கானானுக்குள்ள தேசத்தை பற்றி கூறும்போது, ஏசப்பா வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிப்பீங்கன்னு சொல்றப்ப கூட அந்த தேசத்தை அத்திமரங்கள் நிறைந்த தேசம் என்று சொல்லி கூட மோசே வர்ணிக்கிறார். இந்த அத்திமரம் ஆண்டுக்கு இருமுறை பலன் தரக்கூடியது. இந்த அத்திமரத்தை இஸ்ரவேல் மக்கள் முதல் பலனை பழங்களாக உண்டு மகிழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூட பார்க்கிறோம். இரண்டாவது அறுவடையை பதப்படுத்தி ஆண்டு முழுவதும் அதை உண்டு மகிழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். தாவீதிற்கு அபிகாயில் அத்திமல அத்திப்பழ அடைகளை பரிசாக கொடுப்பதை கூட நம்ம என்ன செய்யலாம், வேதத்தில் காணலாம். அத்திமரம் கனி கனி கொடுக்கவில்லை என்றால் அதை பிடுங்கி எறிந்து விடுவார்கள் அந்த விவசாயிகள். அதை போலத்தான் நம்மையும் இயேசு கிறிஸ்து பயிர்களுக்கு நடுவே இருக்கிற களையை போல என்ன செய்யறாரு, பிடுங்கி போடுவார் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். இன்றும் இன்னும் வேதத்தில் இந்த அத்திமரம் எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். ஆதாம் ஏவாள் காலத்தில் பாவம் செய்து தேவனுக்கு தங்களை ஒளித்து கொண்டு இருந்த பொழுது நிர்வாணி என்று அறிந்து அத்திமர இலைகளை தைத்து உடைகளாக அவர்கள் தைத்திருந்தார்கள் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். அத்திமரம் என்றதுனே நமக்கு என்ன செய்யறது, சபிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி கூட நம்ம எண்ணுறோம். ரெண்டு ராஜாக்கள் இருபது ஏழுல அத்திமர பட்டை மருந்தாக பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ஏசப்பா வர்றாங்கன்னு சொல்லி கூட சகேயு இயேசுவை பார்ப்பதற்காக அவர் குள்ளமாக இருந்தபடியா காட்டத்தி மரத்திலே ஏறி ஏசப்பாவை பார்த்தான்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல அந்த மரம் ரட்சிப்பை நமக்கு நினைவுபடுத்துகிறது.
நாத்தான்வேல் அத்தி மரத்தின் நிழலில் இருக்கும்போதுதான் சொல்றாங்க ஏசப்பா நாத்தான்வேலை பார்த்து கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்லி கூட பார்க்கிறாங்க. இந்த இடத்துல சாட்சியை நினைவுபடுத்துகிறது. உடையாக, மருந்தாக, ரட்சிப்பை சாட்சியாக இந்த மரம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டில் கூட ஆண்டவரின் வருகையை நினைவுபடுத்துகிறது அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். அத்தி மரத்துல விசுவாசத்தை நம்ம என்ன செய்யணும், அத்தி மரம் மூலமாக கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று என்ன செய்யறாரு, பார்க்க வர்றாரு. ஆனா அதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். விசுவாசம் இதுல என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, பேதுரு நினைவு கூர்றாரு. மறுநாள் அந்த இடத்துல வர்றப்ப நீர் சபித்த அத்திமரம் என்ன செய்து பட்டு போயிற்று அப்படின்னு சொல்லி கூட சொல்றாரு. உடனே ஏசு அவங்ககிட்ட சொல்றாங்க, தூ அவர்களை நோக்கி தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சீசர்களை பார்த்து சொல்றாங்க. விசுவாசத்துல நம்ம எந்த அளவு இருக்கிறோம்? எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்மளிடத்துல இன்னைக்கு ஐயோ நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், பண்ணி முடிச்சுட்டு இது நடக்குமா, நடத்தி நடத்தி முடிச்சிருவாங்களா, எவ்வளவு பெரிய காரியம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், சந்தேகம் நம்ம மனசுல வந்துடுது. நீர் நடக்கிறீரே கடல் மேல, நானும் நடக்க முடியுமான்னு கேட்டாரு. ஆனா அவர் சந்தேகப்பட்டதுனால என்ன ஆச்சு, ஐயோ நானு கடலுக்குள்ள போறேனே, மாட்டு போய்கிட்டு இருக்கேனே, உள்ள போய்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நம்மளும் இன்னைக்கு நம்மளுடைய விசுவாசம் எந்த அளவு இருக்கிறது, விசுவாசத்தில் நாம் எவ்வளவு வளர்ச்சி அடைகிறோம் அப்படின்னு சொல்லி கூட நாம் எண்ணி பார்ப்போம். அது அத்திமர காலம் இல்லை அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். இல்லாதிருந்தும் அதுல ஏதாவது அகப்படுமா அப்படின்னு சொல்லி பார்க்கிறாரு. ஏதாவது அப்படின்னா அத்திமரம் காய்க்கிறதுக்கு முன்னாடி புது துளிர் வந்து இலைகள் வந்துடும், அதுக்கு முன்னாடி ஒரு மொக்கு மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி அறிவியல் அறிஞர்கள் சொல்றாங்க. அதை என்ன செய்யலாமா, சாப்பிடலாமா? ஒருவேளை அதை கூட அவர் தேடி வந்திருக்கலாம். ஆனா அது அந்த மரத்துல வெறும் இலைகள் மட்டும்தான் இருந்தது. அது இருந்தாதான் அந்த வருஷம் அந்த மரம் என்ன செய்யுமா, காய்க்குமா. அந்த மொக்கே இல்லாதப்ப அந்த மரம் என்ன செய்யாது, காய்க்காது. அப்ப அது பிரயோஜனமே இல்லாம இருக்கு. எதுக்கு அது இருக்கணும்னு சொல்லி தான் ஏசப்பா அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, சபிக்கிறாங்கன்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை இன்று எப்படி இருக்கிறது? பிரயோஜனமாய் இருக்கிறோமா? கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்கிறோமா? மாய்மாலமற்ற வாழ்க்கை வாழ்கிறோமா அப்படின்னு சொல்லி கூட நம்ம எண்ணி பார்க்கலாம். நாமும் கனியற்றவர்களாய் ஆண்டவருக்கு பிரியமற்றவர்களாய் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கூட நம்ம சிந்தித்து பார்ப்போம்.
ஒவ்வொரு வருடமும் லெந்து நாட்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் செய்தியை நாம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். ஆனாலும் நாம் கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கூட ஏசப்பா விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை கனி நிறைந்த வாழ்க்கையாக இருக்க தேவன் நம்மை தகுதிப்படுத்த வேண்டும், விசுவாசத்தில் பலப்படுத்த வேண்டும், விசுவாசத்தில் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கூட நாம் பார்க்கலாம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசப்பா, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் கனி நிறைந்த வாழ்க்கை வாழ, அநேகருக்கு பிரயோஜனமாய் இருக்க, அநேகருக்கு உம்முடைய வேதத்தில் உள்ள ரகசியங்களை தெரிவிக்க, அநேகரை உம்மிடத்தில் நாங்கள் கிட்டி சேர என் தேவன் நீங்க எங்களை தகுதிப்படுத்துங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்கப்பா, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க செய்யுங்க சுவாமி. விசுவாசத்தில் உறுதிப்பட என் தேவன் நீங்க கிருபை செய்யுங்க. இலைகள் உள்ள மரமாய், கனிகள் உள்ள மரமாய், காய்கள் உள்ள மரமாய் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. நீங்க எங்களுக்கு மாற்றி கொடுங்க இயேசுவின் நாமத்தினால. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.